டேய் டேய், எவ்வளோ கதறீங்களோ கதறுங்கடா. இன்னும் எம்எஸ் தோனி மேல எவ்வளோ வன்மம் இருக்குதோ கக்குங்க. எங்களுக்கு இது புதுசு இல்ல, சரியா? ஏதோ நாலு மேட்ச் தோத்ததுக்கு எம்எஸ் தோனி தான் காரணம் மாதிரி பேசுறீங்க. மெயின் ரீசன் என்னன்னா ருத்ராஜ் தாண்டா காரணம். தலைவன் மட்டும் CSK தோத்த மேட்ச்ல 30 டு 40 ரன் மட்டும் அடிச்சிருந்தா இப்படி தோத்திருக்க மாட்டோம். தலைவன் ருத்ராஜுக்கு இந்தியன் டீம்ல ஓப்பனிங்ல இடம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு நேக்கா நம்பர் 3ல போய் 101 திரியிறாப்ல. எப்பா, நம்பர் 3லாம் வேணாயா ருத்ராஜ், ஓப்பனிங் பேட்டிங் பண்ணியா தயவு செஞ்சு. உங்க மேல நம்பிக்கை இருக்கு. அப்புறம் நாலு மேட்ச் தோத்ததுக்கு ஒப்பாரி வச்சுட்டு திரியிற ஃபேன்ஸுக்கும் தற்கொலைங்களுக்கும் ஒண்ணு மட்டும் சொல்றேன். இப்படிலாம் மனசை தளர விட்டுறாதீங்கய்யா. இத்தனை வருஷத்துல தல தோனி இதை தான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காரா? உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? 2020 ஐபிஎல்ல நடு கிரவுண்ட்ல எம்எஸ் தோனி ஓட முடியாம முட்டி போட்டு கண்ணீர் விட்டு அழுதுருப்பாரு. அவ்வளோதான், எம்எஸ் தோனியோட கதை முடிஞ்சதுன்னு சொன்ன அவன் மூஞ்சில கரிய பூசி அடுத்த வருஷமே கப் அடிச்சு தந்தாரு தல தோனி. எதை பத்தியும் கவலைப்பட வேணாம், தலைவன் இருக்கான். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்கயா.